இந்திய இராணுவ தினம் புனேவில் இன்று கொண்டாடப்பட்டது. 1949 இந்திய இராணுவத்தை இந்தியாவின் முதல் தலைமை தளபதி ஃபீல்டு மார்ஷல் கரியப்பாவிடம் ஆங்கிலேயர்கள் ஒப்படைத்த இன்றைய தினமான ஜனவரி 15 இராணுவ தினமாக வருடா வருடம் கொண்டாடப்படுகிறது. வழக்கமாக தலைநகர் டெல்லியில் மட்டுமே நடைபெற்று வந்த இந்த தின கொண்டாட்டங்கள் கடந்த 3 வருடங்களாக இந்தியாவின் பிற பகுதிகளிலும் நடத்தப்படுகிறது. 2023 கர்நாடகாவின் பெங்களூரிலும், 2024 உத்தரப்பிரதேசம் லக்னோவிலும் கொண்டாடப்பட்டது. அந்த வரிசையில் இந்த ஆண்டு மகாராஷ்டிராவின் பூனேவில் நடைபெற்றது. K9 வஜ்ரா, சுயமாக இயக்கப்படும் ஹோவிட்சர், BMP-2 Sarath காலாள்படை போர் வாகனம், T-90 டேங்கிகள், ஆயுதங்களை கண்டறியும் radar, bridging system, multibarrel rocketing system, terrain வாகனங்கள், ட்ரோன் ஜாமர் அமைப்புகள் மற்றும் மொபைல் தகவல் தொடர்பு முனைகள் இராணுவ தின பேரணியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தாலும் பார்வையாளர்களை கவர்ந்தது ரொபாட்டிக் மியூல் எனப்படும் இயந்திர நாய்கள்தான். கடினமான ஆபத்தான இடங்களுக்கு சென்று இராணுவ வீரர்களுக்கு உதவி இந்திய பாதுகாப்பை உறுதி செய்ய 100 ரொபாட்டிக் மியூல் என சொல்லப்படும் இந்த இயந்திர நாய்கள் இந்திய படையில் இணைக்கப்பட்டிருந்தது. அதுவே இன்று நடைபெற்ற அணிவகுப்பில் இராணுவ மிடுக்கோடு நடந்து சென்று பார்ப்பவர்களை ரசிக்க வைத்தது. இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கும் இந்த multi utility legged equipment MULES இந்திய இராணுவம் எவ்வளவு விரைவாக புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறது என்பதன் எடுத்துக்காட்டு.